செல்ல குழந்தைகளா, இப்ப நம்ம ஒரு அழகான கதையை கேட்கலாமா? பூனை ராணியின் பேருயிர் மாயாஜாலம் வாய்த்த சந்தர்ப்பங்களை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். இது ஒரு மாயா தேசத்தின் கதையடி. அந்த தேசத்தில் இருந்தாள் ஒரு பூனை ராணி. அவளுடைய பெயர் மயூரி. மற்ற பூனைகளைப் போல இல்லாமல் மயூரிக்கு ஒரு விசேஷமான வரம் இருந்தது. ஒன்பது பேருயிர்கள். ஆமாம், ஒன்பது வாழ்க்கைகள், ஒன்பது வாய்ப்புகள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவள் அந்த வாய்ப்புகளை எப்படி சிந்திக்காமல் பயன்படுத்தினாளோ, அவளுக்கு ஒரு பெரிய பாடம் காத்திருந்தது. முதலாவது உயிரில் அவள் பயமில்லாமல் உயர்ந்த மரத்தில் ஏறினாள். ஆனால் கீழே விழுந்தாள். இரண்டாவது உயிர் போனது. இரண்டாவது முறையில் அவள் மற்ற உயிர்களை வெல்ல வேண்டும் என்பதற்காக மாயம் செய்தாள். ஆனால் அந்த மாயம் திரும்பி அவளையே தாக்கியது. இப்படி ஒவ்வொரு உயிரிலும் ஒரு தவறு, ஒரு தவிர்க்கக்கூடிய முடிவுகள். மூன்றாம் உயிர், நான்காம் உயிர், ஐந்தாம் உயிர். ஒவ்வொரு முறையும் மயூரி ஒரு உண்மை கற்றுக்கொண்டாள். அவளுக்கு பின்னால் நான்கு உயிர்கள் மட்டுமே இருந்தது. அப்போதுதான் மயூரி உணர்ந்தாள், வாய்ப்புகள் எல்லாம் மாறுபட்ட மாதிரியானது. ஆனால் அவற்றை பயன்படுத்தும் புத்திசாலித்தனம்தான் முக்கியம். அவள் மெதுவாக மாற ஆரம்பித்தாள். தோல்வியை உணர்ந்தாள், தவறுகளை ஒப்புக்கொண்டாள், புதிய முடிவுகளை சிந்தித்து எடுக்கத் தொடங்கினாள். மூன்றாவது உயிரில் ஒரு சிறிய பூனைக்குட்டிக்கு உதவினாள். இன்னொரு உயிரில் காட்டின் அழிவை தடுக்க முயன்றாள். அவள் கடைசி உயிர் வரை சிந்தித்து கருணையுடன் புத்திசாலித்தனமாக வாழ்ந்தாள். மயூரி பூனை ராணி நமக்கு காட்டியது, வாய்ப்புகள் பல இருக்கலாம், ஆனால் ஒவ்வொன்றும் விலை மதிப்புடையது. நாம் எடுக்கும் முடிவுகள்தான் நம் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. அதனால் பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்படுங்கள். வாய்ப்பு வந்தால் அதை பயன்படுத்துங்கள். புத்திசாலியாக, நலமாக. இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக் செய்யுங்கள். சின்ன பொட்டானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே. மறக்காமல் மறுபடியும் வாருங்கள், மேலும் அழகான கதைகளுக்காக. வணக்கம், நன்றி, வாழ்த்துகள்.